வணக்கம். Edison Talkies நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இந்த வாரம் வெளிவர இருக்கக்கூடிய படங்கள் 4 படங்களை பத்தி தான் விமர்சனம். அதாவது சிவகார்த்திகேயன் தயாரிப்புல பொட்டுக்காளி. பொட்டுக்காளிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு அம்மனோட பேருன்னு வச்சிருக்காங்க. படம் பொட்டுக்காளி. PS Vinothraj இவர் யாருங்கன்னா கூழாங்கல் படத்தை டைரக்ட் பண்ணவர் தாங்க டைரக்ட் பண்ணியிருக்காரு. படத்துல கதையின் நாயகன் பாத்தீங்கன்னா வேற யாரும் இல்லை, நம்ம புரோட்டா சூர்யா இருந்து இப்ப கருடன் சூரிய விடுதலை சூர்யா இருந்த சூரி தான் கதையின் நாயகனா நடிச்சிருக்காரு. அனா பண்ண ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு தான் கதையின் நாயகியா நடிச்சிருக்காங்க. மிச்சம் அத்தனை ஆர்டிஸ்டுமே வந்தா புதுமுகங்களை வச்சுதான் இயக்கியிருக்காரு இயக்குனர். அந்த விதத்துல இயக்குனரை பாராட்டியே தான் தீரணும். ஏன்னு கேட்டா ஹீரோ ஹீரோயினை தவிர அத்தனை நடிகர்களுமே ஒரு புதுமுகங்கள் தான். அதுவே ஒரு பாராட்டுதலுக்குரியது. ஒரு பாரதி ராஜா படம் பார்த்த ஒரு ஃபீல் இருக்குது படத்துல.
இது ஓரமாக நிறுத்துப்பா. ஏன் என்ன ரெண்டு பேரும் சேர்த்து ஏற்றிக்க வேண்டியதானே?
ஆனா பொட்டுக்காளி என்னன்னு கேட்டீங்கன்னா, தான் அத்தை மாலை கல்யாணம் பண்ணிக்கிறக்காக உறுதி பண்ண வர்றாரு. வந்த இடத்துல அந்த பொண்ணு பார்த்தா ஏதோ ஒரு லவ்ல வந்து கல்யாணத்துக்காக ஏதோ ஒரு முரண் பிடிக்கிற மாதிரி இருக்குது. இதுக்காக இந்த பொண்ணுக்கு வந்து செய்வனை செஞ்சிருப்பாங்க போலுக்க, அதை எடுத்து விட்டோம்னா அவள் உடனே நினப்புலேயே வந்துருவாடான்னு சொல்லிட்டு அதை கூட்டிட்டு போவாங்க. செய்வனை செய்யற இடத்துக்கு வந்து வெட்டுக்காளியை அந்த பொட்டுக்காளி கோயிலுக்கு கூட்டு போறதாங்க கதைன்னு சொல்லியிருக்காரு இயக்குனர். பொட்டுக்காளி கோயிலுக்கு போறாங்க. ஒரு ஆட்டோலையும் 2 டூ வீலர்லையும் போறாங்க. அதில் 2 குடியாரிங்க கேரக்டர் நடிச்சிருக்கானுங்க படத்துல. உண்மையாவே பொட்டுக்காலில் அவனு தான் காமெடியன், சிறந்த காமெடியன்னே சொல்லலாம். ரொம்ப அருமையாவே பண்ணியிருக்காங்க. போறாங்க போறாங்க கோயிலுக்கு. ஒரு இடத்துக்கு போனா அங்க இல்லப்பா, அது அந்த ஊருங்கிறாங்க. திரும்ப அந்த வண்டியை திருப்புன்னு திருப்பி ஒரு கூட்டுரோடுக்குள்ள வந்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு இயக்குனர் அந்த இடத்துல பாராட்டியே தந்திடணும். அதாவது ஜல்லிக்கட்டு காளை ஒண்ணு இவங்களை வழி மறைச்சு நிக்குது. அப்ப அந்த காளையை வலிச்சு விட்டா தானே இவங்க கிளம்பி போய் அந்த காளையை தள்ளி விட பாக்குறாங்க. அது எல்லாரையும் முட்டை வருது. அப்ப அந்த அந்த தெரியிற வீடுல அந்த வீட்டு ஓனராக தான் இருப்பான். ஏ ராசரசே, இந்த மாதிரி மாடு அங்க போய் நிக்குதான், உன்னையும் அதையும் நான் என்னைக்கு விற்க போறேன்னு தெரியலன்னு உன்னையும் இதையும் சேர்த்து வித்து போடுவேன் பாரு. அந்த பொண்ணு போய் அந்த காளை, அதாவது அவ்வளோ பெரிய காளைய அழகா பேசி, பாரு உன்னால தானே எனக்கும் வழி விழுகுது, நீ ஏன் இப்படி போறவங்களுக்குலாம் இடைஞ்சல் பண்ற, வா நம்ம போவோம், இப்படி நீ தப்பு பண்ணிட்டு இருந்தா அப்பா உன்னையும் என்னையும் உத்துருவாரான்னு சொல்லிட்டு அந்த காளை மாடம் ஏதோ ஒரு குழந்தை குட்டியை கை குழந்தைய கூட்டு போற மாதிரி கூட்டு போகுதுங்க. அந்த ஒரு இடம் இயக்குனர் நல்ல ஒரு பஞ்ச் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணுக்கு செய்வனை எடுக்க போற இடத்துல அந்த பொண்ணு போய்கிட்டே இருக்கும் போது அந்த ஒரு சாங் ஒன்று வரும். அந்த சாங் அந்த பொண்ணு முணுமுணுக்குங்கிறதுக்காக அடிப்பாரு போட்டு புரோட்டா சூரி அடி ஓடி அடி இல்லை, அக்கா மாப்பிள்ளைக்கு அடி விழுகுது, அப்பாவுக்கு அடி விழுது, அக்காவுக்கு அடி விழுகுது, அம்மாவுக்கு அடி விழுது, ஏங்க அப்பா அடி அடி பொட்டுக்காளி இப்படிலாம் அடிக்க சொல்லியிருக்காரு உங்களுக்கு.
சரி, முடிவு தான் என்னன்னு பார்த்தா அந்த சாமியார் என்னன்னு கேட்டிங்கன்னா வழக்கம் போல தான் வயிற்றுல தடவுறது, வாயில ஒரு குச்சியை வச்சுட்டு மருந்து இருக்காங்கிறத இழுக்கிறது வைக்கிறதுன்னு பார்க்கும்போது இதெல்லாம் பார்த்துட்டு அப்படி இந்த பொண்ணை தொந்தரவு பண்ணி நம்ம கல்யாணம் பண்ணுமாங்கிற மாதிரி ஃபீல் ஆகி கிளம்பி வர்றதுதாங்க கதை. kottukkaali கொஞ்சம் துட்டு வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டங்காலி இருந்தாலும் இயக்குனர் கூழாங்கல் இயக்குனர் PS Vinothraj பாராட்டியே தான் தரணும். இப்படி ஒரு சிறு முயற்சியை வச்சு நல்லா, அதாவது புரோட்டா சூரிக்கு இந்த படம் ஒரு மைல்கல்னு தான் சொல்லணும். ஏன்டா ஒரு ஆக்ஷன் ஒரு இது பண்ணியிருக்காரு, இதுல புரோட்டா Soori நடிச்சிருக்காருன்னா இது நட்புக்காகவா இல்லை படத்துக்காகவா இல்லை என்னன்னு தெரியல. பட் இது உலகளாவிய அவார்டு வாங்குறாங்க. இப்பெல்லாம் என்னதுக்கு அவார்டு கொடுக்குறாங்கன்னு அவார்டு கமிட்டிக்கும் தெரியல, வாங்குறவனுக்கும் தெரியல. அந்த அடிப்படையில் கூழாங்கல் இயக்குனர் PS Vinothraj பாராட்டியது அந்த தீரனும். நான் நல்ல படம் எடுத்திருக்கார், பரவாயில்ல. இது தேட்டரில் நல்லபடியாக பொண்ணு Edison Talkies அதை மனசார வாழ்த்துகிறது. தொடர்ந்து எங்களுடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.